எழுபத்தி மூணாம் சங்கீதம் மூன்றாம் வசனம்.
துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில்
துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில்
வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன்.
வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். அல்லேலூயா. இது யார் சொல்றாருனாக்கா அந்த ஹெட்லைனை படிங்க. ஆசாபின் சங்கீதம். இந்த சங்கீதம் யாருடைய சங்கீதம்? ஆசாபின் சங்கீதம். சங்கீதம் வந்து ஒரே ஆள் யாரும் எழுதலை, நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. ஏன்னாக்கா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சங்கீதனால தாவீது தான் எழுதினாரு, சங்கீதனாலே தாவீது தான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, ஒருத்தர் சொல்லி சொல்லிட்டார் பாருங்க, தாவீது ஐம்பது சங்கீதம் எழுதினாரு. ஆண்டவருக்கு அவர் ஆண்டவர் சொன்னபடிலாம் செய்ததுனால இன்னொரு நூறு சங்கீதம் அவருக்கு கொடுத்தாரு. அதனால நூற்றி ஐம்பது சங்கீதமாக எழுதினாருன்னா. அல்லேலூயா. தாவீது மட்டும் எழுதின சங்கீதம் இல்லை அது, நிறைய ஊழியக்காரர்கள் எழுதியிருக்க. மோசேயின் சங்கீதம், ஆசாபின் சங்கீதம், இப்படி நிறைய ஊழியக்காரர்களோட எழுதின சங்கீதம் தான் இந்த நூற்றி ஐம்பது அதிகாரங்கள். சரி, அதில் ஒருத்தர் தான் இந்த ஆசாப். ஆசாப் என்பது யாருனாக்கா ஒரு பெரிய ஆராதனை வீரன். அவர் யாரு? பெரிய ஒர்ஷிப் லீடர் அவர். ஆ பெரிய ஆராதனை வீரன், ஆசாரியன் மாதிரி அவர் ஆராதனை வீரர். ஆராதிக்கிறதுல அவர் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட்டு. இப்போ எப்படி நம்ம நான் தமிழ்நாட்டில் ஒரு சில ஆராதனை வீரர்கள்லாம் நம்ம பார்த்தோம். எடின் ப்ரோன்ற ஒரு ஊழியக்காரரை பார்த்தோம். அப்புறம் வந்து ஜான் ஜெபராஜ்ன்ற ஒரு ஊழியக்காரரை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆல்வின் தாமஸ்ன்ற ஒரு ஊழியக்காரரை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆல்பர்ட் சாலமோன். இந்த மாதிரி நிறைய ஆராதனை வீரர்கள் எழும்பினார்கள். அந்த மாதிரி அந்த காலத்தில் ஆசாப் என்ற ஒரு பெரிய ஆராதனை வீரன். அவர் வந்து சங்கீதத்தை, இந்த எழுபத்தி மூணாம் சங்கீதத்தை எழுதுறார். எழுதும் போது என்ன சொல்றாருன்னா, துன்மார்க்கருடைய வாழ்க்கையை நான் பார்க்கும்போது அவங்க மேலே பொறாமப்பட்டேன். இவர் யாரு? ஆண்டவர் பிள்ளை, ஆராதனை வீரன், ஒர்ஷிப் லீடர் இவர். ஒர்ஷிப் லீடர் இவர். இவர் யாரை பார்த்து பொறாமப்படுறாரு? வீம்புக்காரராகிய துன்மார்க்கரின் வாழ்க்கையை பார்க்குறார். ஃபர்ஸ்ட் துன்மார்க்கமாக வாழ்கிற ஒரு ஆளை, அந்த கும்பலை, அந்த மாதிரி ஆட்களை இவர் பார்க்குறார். துன்மார்க்கமாக யார் வாழ்வா? துன்மார்க்கமாக யார் வாழ்வா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன கடவுளை மதிக்காத ஆள் தான் துன்மார்க்கம். அல்லேலூயா. வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கடவுளை மதிக்காதவன், அவர் நம்பாதவன், அவரை ஏற்றுக்கொள்ளாதவன், அவர் மேலே விசுவாசம் இல்லாதவன், இவெல்லாம் ஒரு துன்மார்க்கம் தான். அவன் துன்மார்க்கமாக இஷ்டம் போல வாழ்வான், அவன் தான் துன்மார்க்கன். அல்லேலூயா. அப்போ அவன் வாழ்க்கையை இவர் பார்க்குறாரு. யாரு? இந்த ஆராதனை வீரன், இந்த ஆசாப்பு பார்க்குறாரு. என்னடா அவனை பார்க்குறாரு, அவனை பார்த்து அவங்க மேலே பொறாமைப்படுறாராம். அப்போ பொறாமைப்படுற மாதிரி அவன் வாழ்க்கை இருந்திருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதோடைய தலைப்பு என்னன்னா, நல்லவங்களை ஆண்டவர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். கெட்டவங்களுக்கு ரொம்ப கொடுப்பார், ஆனால் கை விட்டுருவார். இந்த வந்து சொல்கிறேன் பாருங்க. அப்போ இவர் பார்க்கும்போது யாரை பார்க்குறாருன்னா, துன்மார்க்கம் வாழ்க்கையை பார்க்குறாரு. அவன் அவன் எப்படி வாழ்கிறான், எப்படி வாழ்றான்றதை பார்க்குறாரு பாருங்க. ஒன்றாம் வசனத்துலேருந்து வாசிங்க.
உள்ளவர்களாகிய
சுத்த இருதயம் உள்ளவர்களாக இஸ்ரவேலுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார்.
இஸ்ரவேலுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று.
ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும், கொஞ்சம் தாண்டா என் கால் வந்து தள்ளாடுதலுக்கும் சறுக்கி உயிர்த்துக்கும் கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ரா அப்படின்ற சொல்லிட்டு சொல்றாரு.
சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று.
துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகி அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். ஏன் பொறாமை கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. வாசிங்க.
மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கண்களில் இல்லை.
மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கண்களில் இல்லை, அவர்களுடைய பலன் பாரு.
அவர்களுடைய பெலன் உறுதியாய் உறுதியாயிருக்கிறது.
இதனால தான் அவங்க பார்த்து சாவுற வரைக்கும் இவன் நல்லாகிறானாடா. யார சொல்றாரு? துன்மார்க்க. கவலைப்படாதம்மா, யார் மேலே நம்ம ஏன் ஆனால் நம்ம நம்ம அவங்க லாஸ்ட் எண்டை நம்ம கவனிக்காம தான் நம்ம எதோ பேசுகிறோம். இவெல்லாம் நல்லாங்கிறானே சார், இவெல்லாம் ஆண்டவரே, இவெல்லாம் எப்படிங்கிறானே ஆண்டவரே, நான் கஷ்டப்படுறேன்னே அப்படின்ற மாதிரி நம்மளும் நிறைய இடத்துல புலம்பியிருப்போம், யோசிச்சிருப்போம், மனசுக்குள்ளேயாவது சிந்திச்சிருப்போம் இல்லையா? நினச்சது உண்டா நீ? ஆ ஆண்டவரே இதெல்லாம் நல்ல மார்க் எடுத்துச்சு, நான் ஜபமாக பண்ணிட்டு போனேன், எனக்கு மார்க் கம்மியாயிடுச்சு நினச்சது யாரு? நினைக்கவே இல்லையா? இல்லையா? கர்த்தர் நல்லவர். நான் நினச்சிருக்கிறேன்ப்பா அந்த மாதிரிலாம். ஆண்டவரே நான் அங்கேருந்து வரேன் போகிறேன், உங்கள் பணியை அங்கங்கே கிராமம் கிராமமாக செஞ்சுன்னுக்கிறேன், ஆனால் இவெல்லாம் நல்லா இருக்கிறேன் ஆண்டவர் நானும் நினச்சேன் ஒரு காலத்தில். அப்புறம் தான் இந்த எழுபத்தி மூணாம் சங்கீதம் அவர் பெரிய ஆராதனை வீரர் ஒர்ஷிப் லீடர் சொன்ன வார்த்தையை பா கவனித்து பார்த்தேன். நான் என்ன கவனித்து பார்த்தேன், அவன் சாகுற வரைக்கும் எப்படி இருக்கிறான்னா இடுக்கண் இல்லையா, சாகுற வரைக்கும் அவனுக்கு என்ன இல்லை, தொந்தரவே இல்லை, அவனுக்கு லக்ஸூரியாக வாழ்ந்துன்னுக்கிறான். சாகுற வரைக்கும் அவனுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, எந்த இடுக்கணும் கிடையாது அப்படின்றார். அவனுக்கு பலன் என்னவா இல்லை, பலன் உறுதியாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காகிறான் அவன். தின்னுபிட்டு தின்னுபிட்டு எல்லாத்தையும் தின்றான், தின்னு காலி பண்ணுறான் பாருங்க, அடிச்சு கழுத்துறான், கறி மீன் நண்டு முட்டை அவன் எல்லாத்தையும் சாப்பிட்றான், பலன் உறுதியாகுது. அடுத்தது பாருங்க,
நரற்படும் வருத்தத்தில் அகப்படார்கள்.
நரற்படும் வருத்தத்தில் அகப்படார்கள்.
மனுஷர் அடையும் உபாதையை அடையார்கள்.
ஆ பாருங்க, இந்த பூமியில வாழ்ற ஜனங்க படுற வருத்தமோ உபாதையும் அவங்களுக்கு வருது இல்லையா? நல்லாகிறான் அவன், நம்ம தான் கஷ்டப்பட்டுனுக்கிறான், அவன் நல்லா வாழ்ந்துன்னு கிடக்குறான். அவனுக்கு நம்ம படுற கஷ்டம் அவனுக்கு வரவே மாட்டேனுக்குது, நம்ம படுற உபாதை அவனுக்கு வர மாட்டேனுக்குது, அவன் நல்லா இருக்கிறான். அல்ல இல்லையா? நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் தேடி போவான், அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. ஏன்னா அவ்வளோ ஃபீஸ் கட்டுறான். அல்ல இல்லையா? நம்ம வர வைப்போமா டாக்டரை? ஆ வர வைக்க முடியும். ஒருத்தர் பாருங்க, அவங்க வீட்டில் இருக்கிற டிவியை தூக்கின்னு ஓடுறாரு, கடிக்கு பெருசு வாங்கிட்டார், ஐம்பத்தி மூணோ ஐம்பத்தி நாலு இன்ச்சோ பெருசு வாங்கிட்டாரு. தூக்கி அது ஒரு ஆள் பிடிச்சிக்கின்னு ஒருத்தர் வண்டி ஓட்டிக்கின்னு எடுத்துகிட்டு போகிறாரு ஸ்கூட்டியில். அவர் பக்கத்து வீட்டில் இருக்கிறவருக்கு அதே மாதிரி டிவி ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சு, ஆள் வீட்டுக்கு வந்து ரிப்பேர் பண்ணுறாரு. என்னடா அது, நான் தூக்கின்னு போய் கடையில் ரிப்பேர் பண்ணுறேன், இவன் ஆள். ஏன்னா அவன் வீட்டுக்கு வர வச்சா அமௌண்ட்டு ஃபீஸ் அதிகமாக கட்டணும். நம்மளே தூக்கின்னு போனால் அவன் ரெண்டு நாள் கழிச்சு கொடுக்குறான்னா கூட கம்முன்னு வரலாம். ஸோ இதுதான் அவனுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ இவர் அவனெல்லாம் பார்க்குறாரு. பார்த்தா நான் நரற்படும் ஆஹ் வேதனையும் உபாதையும் அவன் வர அவனுக்கு வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு.
ஆகையால்
ஆகையால்
பெருமை சரபணியைப் போல்
பெருமை சரபணியை போல் அவர்களை சுற்றி கொள்ளும்,
அவர்களை சுற்றி கொள்ளும். கொடுமை ஆடையைப் போல் அவர்களை
கொடுமை ஆடையைப்
கொடுமை ஆடையை போல அவர்களை.
மூடிக்கொள்ளும்.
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 அப்பா பெருமை எப்படி இருக்கும் அவங்களுக்கு? சரபணி போல அவங்கள சுற்றி பெருமையாக பேசுகிறான். நாங்கெல்லாம் எப்படிக்கிறோம் பார்த்தியா, நீ ஏன் இன்னும் ஜபம் பண்ணுற, இன்னும் அந்த கோயிலுக்கு போயின்னுக்கிற, இன்னும் பைபிள் படிச்சுன்னுக்கிற, இன்னும் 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 நம்மளை பார்த்து சொல்லும். பெருமை அவனுக்கு அவ்வளவா இருக்குதான், அவனை சுற்றி நிற்கிறான். அடுத்தது
அவர்கள் கண்கள் கொழுப்பினால்
அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பா பார்க்குது.
எடுப்பாய் பார்க்கிறது. அவர்கள் இருதயம்
அவர்கள் இருதயம்
ஆ
விரும்புவதிலும் அதிகமாய் நடந்தேறுகிறது.
வருத்தத்தினாலும் அதிகமாய்
என்ன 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 அதெல்லாம் இன்னொரு வாட்டி வாசிங்க. அவர்கள் கண்கள்
கொழுப்பினால் எடுப்பாய்
கொழுப்பினால்
எப்படி பார்க்குதா நம்மள?
பார்க்கிறது.
அந்த பார்வையெல்லாம் எனக்கு வர மாட்டேங்குது. அப்படியே மேலேயும் கீழே நம்மளை பார்க்குதான், அப்படியே கேவலமாக அந்த ஏளனமாக. ஏன்னா அவங்களுக்கு என்ன அந்த மாதிரி கொழுப்பு கண்ணில் அடிச்சுன்னு கிடக்குது. சில பேர் காசு கண்ணை மறைச்சிடணுவாங்க, இங்கே கொழுப்பு கண்ணை மறைச்சிடுது. எடுப்பாக பார்க்குறான் அவன் நம்மளை. பார்த்துட்டு அடுத்ததுல அதுலேயே என்னங்குது,
அவர்கள் இருதயம் விரும்புவதிலும் அதிகமாய் நடந்தேறுகிறது.
அப்பா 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 அவன் என்ன ஆசைப்படுறான்னா அதுக்கு மேலேயே நடக்குதாம்மா. என்னம்மா அவன் ஆசைப்படுறதெல்லாம் அதுக்கு மேலேயே நடக்குதான், அவன் விரும்புறதெல்லாம் நடக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தா பின்ன நம்மளுக்கு பொறாமை தானே வரும். அவன் ஆசைப்படுறது நடக்குதா, ஆசைப்படுறது நடக்குதே நடக்குதுன்னு சொல்லிட்டு நாம் அப்படிதான் நினைப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது வாசிங்க, வாசிச்சு தாத்தா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
அவர்கள் சீர்கெட்டு போய் சீர்கெட்டு
அவர்கள்
சீர்கெட்டு போய்
போய்
ஆ
அகந்தையாய்
அகந்தையாய் கொடுமை பேசுகிறார்கள்.
சீர்கெட்டு போய் அகந்தையாய் கொடுமை பேசுகிறார்கள்.
இருமாப்பாய் பேசுகிறார்கள்.
இருமாப்பாய் பேசுகிறார்கள்.
இருமாப்பா பேசுறான். ஏன்னா பணம் இருக்குது அவன்கிட்ட.
தங்கள் வாய் வானமட்டும்
ஐயோ, தங்கள் வாய் வானம் மட்டும்
எட்ட பேசுகிறார்கள்.
எட்டி பேசுகிறார்கள்.
எட்ட பேசுகிறார்கள்.
அவர்கள் நாவு பூமி எங்கும் உலாவுகிறது.
உலாவுகிறது வானம் எட்டுற வரைக்கும் அவ்வளோ பெரிய வாயில பேசுற மாதிரி பேசுறான். நான் வார்த்தை அப்படி இருக்குதான். என்ன பேச்சு அவனுக்கு, அவன் நாக்கு உலகமே சுற்றி வர மாதிரி இருக்குதான். நினச்சா ஃப்ளைட் ஏறி போவேன், நினச்சா ட்ரெயின் ஏறி போவேன் அப்படின்ற மாதிரி பேச்செல்லாம் பயங்கரமாக பேசுகிறான். யாரு? துன்மார்க்கன். அல்லேலூயா. அடுத்தது வாசிங்க.
ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள்.
ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள்.
தண்ணீர்கள் அவர்களுக்கு பரி பரிபூர்ணமாய்
தண்ணீர்கள் தண்ணீர்கள் அவர்களுக்கு பரிபூரணமாய் சுரந்து வருது.
பரிபூரணமாய் சுரந்து
தண்ணி கூட பரிபூரணமா அவங்களுக்கு சுரந்து வருகிறது.
சுரந்து தேவனுக்கு அது எப்படி தெரியும்?
ஆ தேவனுக்கு அது எப்படி தெரியும்?
உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ
உன்னதமானவருக்கு உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று சொல்லுகிறார்கள்.
என்று சொல்லுகிறார்கள். இதோ இவர்கள் துன்மார்க்கர்கள், இவர்கள் என்று
இதோ இவர்கள் துன்மார்க்கர்கள், இவர்கள் என்றும்
சுகஜீவனுமாயிருந்து ஆஸ்தியை
சுகஜீவிகளாயிருந்து
ஆஸ்தியையும்
பண்ணுகிறார்கள்.
அம்மா துன்மார்க்கர்கள் இவர்களே என்னைக்குமே இவங்க எப்படி இருக்கிறாங்களா, சுகஜீவிகளா இருந்த ஆஸ்திய பெருக பண்ணுகிறார்கள்.
சுகஜீவியம் பெருக பண்ணுகிறார்கள். நான் விரும்புவதற்காகவே
நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமையினாலே கழுவினேன்.
விருதாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன்.
போதும் சொல்றேன். அவன் பாடுறான், அவன் துன்மார்க்கன் சுகஜீவியா வாழ்றான், அவன் ஆஸ்தியை பயங்கரமா பெருக பண்றான், பயங்கர டெவலப் ஆகுது. ஆனா நான் மட்டும் என்ன பண்றேன், டெய்லி ஆண்டவரே என் இருதயத்தை சுத்தமாக்குங்க, என்னை பரிசுத்தமாக்குங்க, என் சிந்தனையை பரிசுத்தமாக்குங்க, என் எண்ணங்கள் பரிசுத்தமாகட்டும், ஆண்டவரே நான் தீமைக்கு விலகி வாழணும், பொல்லாப்புக்கு விலகி வாழணும், இப்படி நான் தான் ஜெபம் பண்ணுகிறேன். அவன் பார்த்து நான் துன்மார்க்கன் சுகஜீவியா வாழ்ந்து ஆஸ்தியை பெருக்கினே போறான் அப்படின்றத சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு,
நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டு காலைதோறும்
நாள்தோறும் நான் கஷ்டப்பட்டு
காலைதோறும்
தண்டிக்கப்பட்டு
காலைதோறும் தண்டிக்கப்படுகிறது போல இருக்கிறேன்.
இவ்விதமாய் பேசுவேன் என்று நான் சொன்னேனானால், உம்முடைய பிள்ளைகளின் சந்ததிக்கு துரோகியாவேன்.
இவ்விதமாய் பேசுவேன் என்று நான் சொன்னேனானால் இதோ உம்முடைய பிள்ளைகளின் சத்தத்துக்கு அப்படியா போட்டிருக்குது.
சந்ததிக்கு துரோகியாவேன்.
ஆ ஓகே, துரோகியாவேன். இதை அறியும்படி யோசித்து பார்த்தேன்.
அறியும்படி யோசித்து பார்த்தேன். நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து
நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது.
அது என் பார்வைக்கு விசனமாயிருந்தது.
சொல்றாரு, இதெல்லாம் பார்க்குறேன், இவனுக்கு தண்ணி சுரந்து வருது, வானம் எட்டுற வரைக்கும் வாய் பேசுது, பூமி எல்லாம் நாக்கு சுத்தின்னு வருது இவனுக்கு, இவ்வளோ பெருமையாக இருக்கிறான், சுகஜீவியாக இருக்கிறான், அவனுக்கு ஆஸ்தியை பெருக பண்ணுறான், இவன் மனசுல நினச்சதெல்லாம் இவனுக்கு நடக்குது, இவன் பரிபூர்ணமாக எல்லாத்தையும் அனுபவிக்கிறான், ஆண்டு அனுபவிக்கிறான். அப்போ அவனை பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன சார் வரும்? பிரதர் என்ன பிரதர் சொல்கிறீங்க? நல்லா அப்படி வாழ்றவனை பார்த்துருந்தோம், மோசமானவன் அவன், அவன் நல்லா வாழ்கிற போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு எப்படி இருக்குதோ இல்லையாங்க. நான் ஆரம்ப நாட்களில் அவனெல்லாம் பார்க்கும்போது நானும் அப்பா ஆண்டவரே இவனெல்லாம் நல்லா இருக்கிறான் ஆண்டவரே அப்படின்னு நினச்சேன். இவனெல்லாம் நல்லா இருக்கிறான் ஆண்டவரே, நான் உமா ஜபம் பண்ணுறேன், எம்மா உபவாசங்கிறேன், எம்மா கண்ணீர் வடிக்கிறேன், என்ன என்ன ஆண்டவர் எப்படி கை விட்டீங்க, என்ன என்ன ஆண்டவர் இன்னும் ஆசீர்வதிக்கல, என்ன என்ன ஆண்டவர் இன்னும் உயர்த்தலன்னு நானும் ஒரு காலத்தில் கண்டிப்பாக இந்த ஆசா புலம்பு நம்மள. ஆனால் அப்போ இந்த சங்கீதம் எனக்கு படிக்கவே வராது தமிழ். அதுக்கப்புறம் தான் அந்த சங்கீதத்தை படிச்சாக்கா தெரியுது, அவரே பெரிய ஆராதனை வீரன், அவருக்கே உண்மையிலே துன்மார்க்கம் அவன் நல்லா வாழ்றதை பார்த்து போறாம வந்தது. கண்டிப்பாக வந்தது. உங்களுக்கெல்லாம் வரலன்றீங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. எதிர்க்க வீடு கட்டிட்டாங்க, நம்ம இன்னும் வீடு கட்டலையே, நீங்கள் நீங்களே கட்டிட்டீங்க. அவன் சருடா வாங்கி போட்டுனுக்கிறான், நம்ம ஒரு நகை வாங்கி போடல, அந்த மாதிரி என்னைக்கு நினச்சிட்டு இல்லையா? அவங்க இந்த மாதிரி புடவையா வாங்கி போட்டுக்கிறான், நம்மளுக்கு ஒரு புடவை வாங்கணும் எப்படியோ நான் நினச்சிருக்கிறேன் அப்படி. ஹல்லேலூயா. அப்புறம் தான் நான் நானும் இப்படி தான் புலம்புனேன், இவெல்லாம் நல்லா வாழ்கிறான், அவெல்லாம் நல்லா இருக்கிறான், என்ன ஆண்டவரே என்ன மட்டும் ஏன் ஆண்டவரே அப்படின்ற மாதிரிலாம் யோசனை பண்ணேன், பொறாமப்பட்டேன்.
வேலை வேலைக்கு போகும்போது சாப்பாடு கட்டினா இருந்தாங்கன்னா ஒருத்தர் எப்பவுமே கறி குழம்பாக கட்டின்னு வருவார் பாருங்க. எப்படா அவ்வளோ காலையில் ஏந்து செஞ்சு எடுத்துன்னு வரான் அப்படின்னு யோசிப்பேன் நான். அவ்வளோ காலையில் எட்டு மணிக்கு டியூட்டியில் இருக்கிறான், பார்த்தா அவன் மத்தியானம் சாப்பாட்டை கறி குழம்பு கட்டின்னு வந்துக்கிறான். எப்படா மீன் குழம்பு கட்டின்னு வரான், நம்மளது புளி சோறு லெமன் சோறு. எங்கள் அம்மா தாழ்ச்சி கட்டி அனுப்புவாங்க, ஏய் குழம்பு ஊற்றிடுறடா நீ படா அப்படின்னு சொல்லிட்டு கலர்ன சாப்பாடாக கலரி அனுப்புவாங்க. நல்லா தான் இருக்கும். பட் அவனை பார்ப்பேன் நான் ஆண்டவரே அப்படின்னு. அப்புறம் தான் உட்காந்து யோசனை பண்ணுறேன் யோசனை பண்ணுறேன் யோசனை பண்ணுறேன். இவரும் அப்படி தான் யோசனை பண்ணார். அடுத்தது வாசிச்சிருங்க, இல்லை அந்த வசனத்தை பதினேழு வாசிச்சிருங்க, பதினாறு
நிச்சயமாகவே
அவர்கள் முடிவை கவனித்து
வசனம் பதினாறு. இதை அறியும்படி யோசித்து பார்த்தேன்.
நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவோ அது என் பார்வைக்கு விசனமாய் இருந்தது.
நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அதை பார்க்கும் போது நான் கடவுளுடைய ஆலயத்துக்கு போயிட்டேன், பரிசுத்த ஸ்தலத்துக்கு போயிட்டேன் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன, பரலோகத்துக்கே நான் போயிட்டேன் ஆவியில. என்னதான் அது நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல. நான் ஜெபிக்கிற ஆளு, துதிக்கிற ஆளு, பைபிள் படிக்கிற ஆளு, நேர்மையாக நடக்கிற ஆளு, சத்தியத்தின்படி வாழ்கிற ஆளு, ஆண்டவருக்கு பயபக்தியாக வாழ்கிற ஆளு, நான் கஷ்டப்படுறேன், எதுக்குமே பயப்பட மாட்டேன்றான், இஷ்டம் போல குடியவன் கொடுத்தனுமாகறான், அவன் நல்லாகிறான்னு சொல்லிட்டு இது என்னதான் விஷயம் அறியணும்னு சொல்லிட்டு பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போயிட்டேன்றார். நான் பரலோகத்துக்கே போயிட்டேன்றார். அங்கே போயிட்டு அங்கே தான் ஜட்ஜ்மெண்ட்டே இல்லை. அப்போ அங்கே போயிட்டு அவன் வாழ்க்கை என்னதான் நடக்குது, அவன் எப்படி, நானும் அவனும் என்ன, அப்போ எனக்கும் அவனுக்கும் என்ன ஆகுது வித்தியாசம்? நான் ஜபமாக பண்ணி பைபிளை தூக்கின்னு இருக்கிறேன், அவன் துன்மார்க்கமாக வாழ்ந்து சாராய பாட்டில் தூக்கின்னு கிடக்குறான், ஆனால் அவன் நல்லா இருக்கிறான், நான் நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன், என்ன தான் அதுன்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை அறியும்படி ஆவிக்குள்ளே உள்ளே போகிறேன். அல்லேலூயா. ஜபம் பண்ணி அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே இவர் உள்ளே நுழைஞ்சு பார்க்குறாரு. பார்க்கும் போது அவன் முடிவை இவர் பார்க்கும்போது இவருக்கே ஃபீலிங் ஆயிடுச்சு, இவருக்கே ஃபீலிங்காக வந்துடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டார். ஐயோ அவன் முடிவு என்னடா எப்படி இருக்குதுன்னு. எப்படி இருக்குது அவன் முடிவு? அடுத்த வசனம் பாருங்க, பதினெட்டு.
நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களிலே விழப்பண்ணுகிறீர்.
நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களிலே, நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களிலே நிறுத்தி பாழான இடங்களிலே விழ பண்ணுகிறீர்.
பாழான இடங்களிலே விழப்பண்ணுகிறீர்.
அம்மா அவங்கள பார்க்குறாரு, அவன் முடிவுன்னா அப்படி இருக்குதானா, சறுக்கலான இடத்துல நிக்க வச்சுக்கிறாராம் கடவுள். பழம் அவன் உயிந்தானா எங்க போய் உய்வானா? பாழான இடம்தான், பாழான இடம். யாரையாவது கல்யாணம் பண்ணி விட்டுட்டாலே அவங்க போய் வீட்டில் அவங்க கஷ்டப்பட்டாலே அந்த லேடிஸுங்க அவங்க அம்மா அப்பாவை பார்த்துட்டுது, என்னை பாழுங்கணத்துல தள்ளி விட்டியே, என்ன இப்படியாப்பட்ட ஆளுக்கு என்னை கட்டி வச்சுட்டியே, என்னை பாழுங்கணத்தை தள்ளி விட்டியேன்னு இப்படியெல்லாம் நான் கேட்டுக்கிறேன். உங்கள் உங்கள் ஊரில் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியாது. என்னை பாழுங்கணத்துல தள்ளி விட்டியேன்றாங்க. ஏன் அங்கே அடி உத சண்டை சச்சரவு நிம்மதி இல்லை, அப்படிதான் நடக்குது அங்கே. அதனால தான் அந்த வார்த்தையை இப்படி சொல்கிறாங்க. பாரு இவனுடைய முடிவு எப்படி, துன்மார்க்கனுடைய முடிவு, சர்க்கிளான இடத்துல அப்படி டேப்பரில் நிற்க வச்சுக்கிறாரு. டேப்பர் தானேம்மா, ஆ சர்க்கிளான இடத்துல அவனை அப்படி அப்படி முன்னில நிற்க வச்சுக்கிறாராம் கடவுளை. அவன் சரிஞ்சானா நேராக எங்கே போய் விழுவானா? பாழான இடம். அந்த பாழான இடம்னா பாதாளம், நரகம் தான். அப்போ அவன் முடிவை பார்க்குறாராம். இதை பார்த்துட்டு தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா அடுத்த வசனம், அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவாய் பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களாலும் அழிந்து நிர்மூலமாகிறார்கள்.
நிர்மூலமாகிறார்கள்.
நித்திரை தெளிந்த உடனே சொப்பனம் ஒளிந்து போவது போல் ஆண்டவரே நீர் விழிக்கும் போது.
ஆண்டவரே, நீர்.
அல்லேலூயா. இதுதான் நல்லவங்களை சோதிப்பார், கைவிட மாட்டார். கெட்டவனுக்கு ரொம்ப கொடுப்பார். அவன் விரும்புனதெல்லாம் கொடுக்குறாரு அவனுக்கு. அவன் படிச்சிங்கல்ல, வாசிங்கல்ல, இன்னொரு வாட்டி கூட நீங்கள் வீட்டில் போய் கூட இந்த எழுபத்தி மூணாம் சங்கீதத்தை வாசி. அவன் இருதயத்தில் எப்படின்னா விரும்புகிறானோ அதெல்லாம் நடந்துதான். இல்லை அவன்லாம் நல்லாகிறானே இவர் பொறாமப்பட்டாரான். கடைசியில் இவர் ஜெபம் பண்ணி பரலோகத்துக்கு போய் அவன் எண்டு என்ன, அவன் முடிவு என்னான்றது அறியும்படி உள்ளே பூந்துருக்கிறாரு. அங்கே பார்த்தா தான் கடவுள் அவன் முடிவு எப்படி வச்சிருக்கிறான்னா, பாழான இடத்துல உயிர மாதிரி சர்க்கிளான இடத்துல வச்சுக்கிறார். அவன் சரிஞ்சானா அதுதான் அவன் சொத்து, அவன் விரும்புனது, அவன் சேர்த்தது, ஆஸ்தியை பெருக பண்ணது ஒன்றும் அவனுக்கு உதவி செய்யும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தர் பாருங்க, ஒரு எதிர் வீட்டுக்காரரை பார்த்து இவர் எப்பவுமே இவர் வந்து எங்கள் வீட்டில் கஞ்சி, காரக்குழம்பு, சாம்பார் இப்படி தான் இருக்குமா. எதிர் வீட்டில் இருக்கிற இப்படி போனால் மீன்காரன் போனால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குவாராம். இப்படி போனால் கறி வாங்கிட்டு வருவாராம். எப்போவுமே கறி மீன் ஆயின்னு இருக்குமா. இவர் அவனை பார்த்து சொல்ல நினைப்பாரான் மனசுக்குள்ள, இவன் வீட்டில் மட்டும் எப்போவுமே கறி மீனாகவே ஆயினுக்குதே, நம்ம வீட்டில் இந்த கஞ்சி நைட்டில் நிறைய சோறு அவன் ஒய்ஃப் அடிச்சிருமா, மறுநாள் கஞ்சி. அதே இல்லையா, நைட்டு சாதம் மீந்தால் என்னம்மா பண்ணுவீங்க? நாங்கள்லாம் மாட்டு தொட்டி ஊற்றிடுவோம் சார், வசதியானவங்க. வசதி கம்மியாக இருக்கவங்க தண்ணி ஊற்றி மறுநாள் பழுது இல்லையா? என்னங்க அப்படிலாம் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல. பழுது மறுநாள் பழுது. ஒரு பச்சை மிளகா, ஒரு நார்த்தங்காய் ஊறுகாயெல்லாம் எனக்கு கொடுத்து உங்கள் ஊரில் தான் கொடுத்துக்கிறாங்க எனக்கு. அதான் நான் சொல்கிறேன் நான் கரெக்டாக. ஆ பழுது இருக்குது சார் வேணுமா வெயிலுக்கு, அம்மா முதல்ல கொண்டாதுன்னு வேணாம். அப்போ ஏன்னா இவர் சொல்கிறாரு, எனக்கு கஞ்சி சாம்பார் இந்த கார குழம்பு இதுவே வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் கறி எடுக்கிறோம், கறி எடுக்கிறோம் அப்படின்னா. அவன் பார் டெய்லி கறி, ஒரு நாள் மீன், ஒரு நாள் நண்டு, ஒரு நாள் எறா, இப்படியே செஞ்சுன்னுக்கிறான். இந்த மாதிரி என்னை ஆசீர்வதிக்கல ஆண்டவர்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணார். நல்லா கவனிங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாராம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கறி மீன் சாப்பிட்டு ஆஸ்பத்திரி போய்க்கிறார். அவருக்கு என்ன இருக்குது? சுகரு, பிபி, கால் வீங்கிட்டு இருக்குது, ஃபேட்டி லிவர்.
ஆ கல்லீரல் ரொம்ப டேம் டேமேஜ் ஆகிட்டு, சாப்பிட்டு சாப்பிட்டு கறியாக சாப்பிட்டு ஜீரண சக்தி ஆகல அவர். அது எவ்வளோ தான் மிஷின் அரிக்கும், கொஞ்சம் கேப் விடணும். டெய்லி கறி சாப்பிட்டா என்ன ஆகும்? அந்த மிஷின் அரிச்சு அரிச்சு மிஷின் உள்ளே இருக்கிற மிஷின் பழுதாகிட்டுக்குது. ஃபேட்டி லிவர் அவர் அல்லையா டாக்டர் சொல்லிட்டார், அந்த மாதிரிப்பா கறி மீன் எதுவுமே சாப்பிட, முட்டை கூட சாப்பிடக்கூடாது, முட்டை ஆமாம் அந்த மாதிரி. சரி ஓகே. அப்போ பாருங்க கவனிங்க. அப்போ அவர் டாக்டர்கிட்ட போய்க்கிறாரு, அவர் எதுவுமே சாப்பிடக்கூடாது, என்ன சாப்பிட சொல்லிக்கிறாரு? கஞ்சி சாம்பார் இந்த மாதிரி லேசான ஐட்டம் தான், அதுவும் கீரை பொரியல் இந்த மாதிரி தான் சாப்பிடணும், கறியே தொடக்கூடாது. அவர் கறியே தொடலையா. இவர் கஞ்சி மீன் இதெல்லாம் சாப்பிட்டார்ல, இவருக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போய்க்கிறார். இவர் நம்மளும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலான்னு. அங்கே போனால் டாக்டர் சொன்னா எல்லாமே நல்லா இருக்குது அவனுக்கு போயா. அல்லையா. அப்போ தான் இவர் அந்த கஞ்சி குடிக்கிற ஒரு கறி சாப்பிட்றவரை பார்த்து சொன்னாராம், மகனை டெய்லி கறி மீன் சாப்பிட்டுருந்தான் உன்னை பார்த்து நான் பொறாமப்பட்டேன், இப்போ தான் தெரிஞ்சு கஞ்சே ஐயோ கீரைய மேலு காய்கறியை ஹெல்த்தி ஃபுட்டாகுதுப்பா, கஞ்சி ஹெல்த்தி ஃபுட்டு அப்படின்றத இவர் புரிஞ்சுக்கிட்டார். அந்த மாதிரி தான் இந்த ஆசாப்பு துன்மார்க்கனை பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறாரு, வள நல்லாக்குறானே, கடைசியில் அவன் முடிவை பார்த்தா சறுக்கலான இடங்க, அவன் வாழ்வை காணாம பாழான இடத்துல போட்டு நாசமாக அழிஞ்சு போகிறான். ஒரு நிமிஷத்தில் கடவுள் அவனை அழிச்சிடார். அதனால தான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, நல்லவங்களுக்கு கடவுள் சோதனை வரும், ஆனால் கைவிடவே, ஆனால் கெட்டவங்களுக்கு அவன் இன்னும் ஆசைப்படுறன்னு கொடுப்பாரு. ஏன்னா அவன் வாழ்க்கை கொஞ்ச காலம்தான், அவன் டேஞ்சரான இடத்துல போய் உய போகிறான். அதனால தான் அந்த ஏழை லாசரு ஒரு பணக்காரன் சாகும் போது பணக்காரன் எங்கே போனான்? பாதாளத்துக்கு போனான். ஏன் பாதாளத்துக்கு போனான்? ஏன் பாதாளத்துக்கு போனான்? அவன் அவ்வளோ பணம் இருக்குது, ஏன் அங்கே போனான்? ஏன்னா அவன் விரும்புனதெல்லாம் செஞ்சான், கடவுளை விட்டுட்டான். இல்லையா? இவன் கடவுளை பிடிச்சான், இவனுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கடவுளை பிடிச்சான், ஆனால் இவனுக்கு நித்திய ஜீவன் கிடைச்சிது. அவனுக்கு பாதாளத்தில் போயிட்டு சொல்கிறான், ஒரு சொட்டு தண்ணியை கொஞ்சம் நனைச்சு விடுங்க சார், அதெல்லாம் முடியாது, உனக்கும் எங்களுக்கும் பெரிய கேப் இருக்குது, இங்கேருந்து ஏறியே வர முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நல்லவங்களுக்கு சோதனை வரும். அந்த ஆபிரகாம் மடியில் இருந்தவன் யாரு? ஒரு ஏழை, ஒரு ஏழை லாசர். அவன் அவனுக்கு உடம்பெல்லாம் புண்ணு வேற, அந்த புண்ணை நாய் நக்கின்னு இருந்தது, அந்த அளவுக்கு அவன் நிலைமை இருந்தது. இவன் நினச்சிருந்தான் அவனுக்கு ஒரு ஆஸ்பத்திரி காசை கொடுத்து போய் ஆயின்மெண்ட்டை போட்டுக்கடா, ஒரு கட்டை போடுறான்னு சொல்லியிருக்கலாம். எதுவுமே பண்ணல, அவனை கம்முன்னு விட்டான். ஆனால் அவன் கொஞ்சம் கஷ்டப்பட்டான், கடவுளை பிடிச்சான். இவன் காசை பிடிச்சான், கடவுளை விட்டான், துன்மார்க்கமாக வாழ்ந்தான். கடைசியில் அங்கே போய் பாதாளத்தில் ஒரு சொட்டு தண்ணிக்கு இப்போ யாரை கடவுள் கை விட்டாரு? யாருக்கு கை தூக்கி எடுத்தாரு? ஆ ஹல்லேலூயா.